Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. இப்போது நான் கர்த்தருடைய கையிலே விழுவேனாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷருடைய கையிலே விழாதிருப்பேனாக. என்ன ஒரு அருமையான ஒரு வசனம் பாருங்க. தாவீது தனக்கு கொடிய இடுக்கண்கள் வரும்போது இந்த மாதிரி ஜெபத்தை அவர் பண்ணுகிறார். நான் மனுஷன் கையில விழக்கூடாது, கர்த்தருடைய கையிலே விழுவேனாக, ஏனென்றால் அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது. இந்த வாக்குத்தத்த வசனத்தை வைத்து நாம் ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, நீ செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தம் எங்களுக்கு போதுமானதாய் ஆண்டவரே, எங்களுக்கு ரொம்ப ஆண்டவரே வேண்டியதாய் இருந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். மனுஷனுடைய கையிலே விழாதிருப்போமாக, கர்த்தருடைய கரத்துல நாங்கள் விழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது ஆண்டவரே. வீட்டுல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன், வேலைக்கு போறவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, ஸ்கூல் போற பிள்ளைகளுக்காக, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக, தங்களுடைய பிசினஸை துவங்குறதுக்காக, முக்கியமாக இயேசு சுவாமி வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறோம். வீட்டுல யாராவது வியாதியா இருக்கிறார்கள் என்றால் ஆண்டவரே அவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வீட்டுல இருக்கிற முதியோர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசு சுவாமி. முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே தேவையுள்ள ஆண்டவரே இயேசு சுவாமி ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேதனையிலும் கஷ்டத்திலும் கண்ணீரிலும் இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே வியாதியில கஷ்டப்படுகிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே உம்முடைய கையில விழட்டும் ஆண்டவரே. இயேசப்பா உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது என்பதை உணரட்டும் ஆண்டவரே. இயேசுவே என்று நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருத்தருக்கும் நீர் உதவி செய்வீராக. முக்கியமாக இயேசு சுவாமி ஆண்டவரே வெளிநாடுகளில் படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் அவங்களோடு கூட இருக்கட்டும். போர்க்களத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே உங்களுடைய கிருபை இந்த நாளிலே தாங்க விடமா ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி, மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம், சிறைச்சாலையில இருக்கிற பாஸ்டர்ஸ்க்காக, விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசப்பா எதையும் பார்த்து ஆண்டவரே பயப்படாதபடி, மனுஷனுக்கு ஆண்டவரே மனுஷனுடைய கையிலே விழாதபடி உம்முடைய கரங்களிலே விழுவதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லா இடுக்கண்களுக்கும் ஆண்டவரே நீர் விலக்கி காத்துக்கொள்கிற தேவன் ஆண்டவரே, உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது இயேசப்பா. உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் இயேசு சுவாமி. வியாதியா இருக்கிற ஒரு ஒருத்தரும் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கரம் அவங்க மேல இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசு சுவாமி. அதே மாதிரி குடியினாலும் போதையினாலும் போதை பொருட்களினாலும் ஆண்டவரே இயேசப்பா ஆண்டவரே பாவத்தினால ஆண்டவரே சுவாமி சிக்குண்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கையில விழட்டும் ஆண்டவரே. இப்படிப்பட்ட பாவங்களில விழுந்து அவங்க கஷ்டப்படாதபடி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே பிரிந்திருக்கிற குடும்பங்களை நீர் ஒன்று சேர்த்து வைக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. இந்த ஜெபங்கள் அநேகருக்கு போய் சேரட்டும் ஆண்டவரே. அப்பா தனிமையில இருக்கிறவங்களோடு கூட இந்த ஜெபங்கள் போய் சேரட்டும் ஆண்டவரே. கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு கூட, பண கஷ்டத்துல இயேசு சுவாமி ஆண்டவரே, கடன் பிரச்சனையில ஆண்டவரே, பலவிதமான காரியங்களில ஆண்டவரே மனுஷன் கையில விழுந்துட்டு ஆண்டவரே இயேசு சுவாமி ஆண்டவரே தப்பிக்க முடியாமல் ஆண்டவரே வகை தேடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நேரத்துல உம்முடைய கையில விழட்டும் ஆண்டவரே. உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது. அந்த இரக்கங்கள் இந்த நாள் முழுவதும் எங்களை வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். எங்க தேசத்தையும் நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. எல்லா வேடனுடைய கண்ணிக்கும் பாழாகும் கொள்ளை நோய்களுக்கும் எங்களை விலக்கி காத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கரங்களிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக இந்த நாளிலே நம்ம எடுக்கிற தீர்மானங்கள் ரொம்ப முக்கியமானது. மனுஷன் கையில விழாதபடி கர்த்தருடைய கையில விழுந்தால் அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது.